நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. எல்லாருக்கும் ஆடி வெள்ளி நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நன்னா இருங்கோ. விளக்கேற்றி எல்லாம் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். நானும் நம்ம ஆத்துல காத்தால விளக்கேற்றி பழமெல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணி எல்லாம் பண்ணிட்டேன். அண்ட் நான் இந்த வார வாரம் சங்கராச்சாரியாரோட விளக்கேற்றுற பற்றியா ஒரு ஒரு வாரம் ஒரு ஒரு விளக்கு, ரெண்டு விளக்கு, அது வந்து அஞ்சாவது வாரம் அஞ்சு விளக்கு ஏற்றிருக்கேன். ஸோ 16 வாரம் இது நல்லபடியாக போகணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிகிட்டு இருக்கேன். எல்லாரும் எனக்காக வேண்டிக்கோங்க. இந்த வாரம் இப்போது இன்னைக்கு என்ன நம்ம சொல்லணும் அப்படின்னா, இந்த அபிராமி அந்தாதி பதிகத்தில் வந்துட்டு எந்த பிரச்சனை வந்தாலும், அதாவது மலை போல வருது, பனி போல நீங்கணும்ப்பான்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அதுக்குரிய ஒரு அழகான ஒரு ஸ்லோகம் அபிராமி அந்தாதியில். அதில் ஒரு பதிகம் இருக்குது. அந்த பதிகத்தை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். அதை நீங்கள் எல்லாரும் உங்களால் எத்தனை தடவை முடியுமோ அத்தனை தடவை நீங்கள் சொல்லுங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஸ்லோகம் நம்ம வந்துட்டு சொன்ன உடனேயே அதுக்குரிய பலன் கிடைக்கும்னு நினைக்க முடியாதுப்பா. Because அதனுடைய எண்ணிக்கை கூடிக்கிட்டே போகணும். நம்மள அறியாமல் டெய்லி ஒரு நாளைக்கு 10 வாட்டி சொல்கிறோன்னா அது வருஷக்கணக்காக சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதோட எண்ணிக்கை எவ்வளோ கூடும் பத்தியாளா? அப்படி கூட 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 தான் கண்டிப்பான முறையில் அது லட்சங்களை கடக்கும், கோடிகளை கடக்கும் அப்படிம்பா. அந்த மாதிரி போயின்னு இருக்கும்போது கண்டிப்பான முறையில் நமக்கு நல்லது ஆட்டோமேட்டிக்காக வரும். தெய்வம் வந்துட்டு ஒரு ஸ்லோகம் சொல்லியாச்சுன்னா உடனே வந்து உட்காந்து உனக்கு எல்லாம் நல்லது பண்ணணும்னு நம்ம நினச்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், தெய்வத்துக்கெல்லாம் மதிப்பே இருக்காது. ஏன்னா நம்ம நம்பி அவளை வேண்டிக்கணும், அவள் கண்டிப்பான முறையில் நமக்கு செய்வா. அது வந்துட்டு 100% உண்மை, சத்தியமான உண்மை, பொய்யே கிடையாது. ஸோ நீங்கள் எல்லாரும் நன்னா வேண்டிக்கோங்க. இந்த பதிகம் இன்னைக்கு நான் சொல்கிறேன். அந்த பதிகத்தை நீங்கள் சொல்லுங்க. கண்டிப்பான முறையில் எல்லாருக்குமே நல்லது நடக்கும். அதாவது எத்தனையோ பேர் வந்துட்டு மாமி ரொம்ப தாங்க முடியல பிரச்சனை, எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறையா பேர் புலம்பியிருக்கா. அவளுக்காகத்தான் மெயினாக இந்த பதிவு. மனசார நன்னா நம்பி நீங்கள் வேண்டிக்கோங்க. மலை போல் வர்ற பிரச்சனைகள் அட்லீஸ்ட் ஓரளவுக்காவது குறைஞ்சு பனி போல் விலகும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கி போயிடும். ஸோ நம்பிக்கையோட இந்த ஸ்லோகத்தை எல்லாரும் சொல்லுங்க. கண்டிப்பான முறையில் எல்லாருக்குமே நல்லது நடக்கும். அதே மாதிரி இந்த ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய் 18ஆம் பேருக்கு வருது, ஆடி கிருத்திகை வருது, இந்த மாதிரி ஆடி அமாவாசை வருது, அதுக்கப்புறம் வரலட்சுமி நோன்பு வருது, ஆடி 18 வருது, ஆடி பூரம் வருது. இவ ஒன்று ஒன்றுத்துக்கும் இந்த மாதம் ஃபுல்லாக. அதனால தான் தெய்வத்துக்குரிய உகந்த மாதம்னே தனியாக சொல்லிட்டு வச்சுடுறா பத்தியாலா. ஸோ அத்தனை பண்டிகைகளும் இந்த மாதிரி இந்த மாதத்தில் வந்து அழகாக இருக்குது. ஸோ எல்லாத்தையும் விட மடப்புரம் கோவில் திறந்துட்டா அப்படிங்கிறது தாங்க முடியாத ஒரு சந்தோஷமாக இருக்குது மனசில். ஸோ அதனால எல்லாரும் நன்னா வேண்டிக்கோங்க, எல்லாரும் நன்னா இருங்கோ. இந்த ஸ்லோகத்தை இன்றைக்கி நான் சொல்கிறேன். அது நீங்கள் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை நீங்கள் சொல்லுங்க, சரியா?
ததியுறு மத்தில் புழலும் என்னாவி தளர்விலாதோர் கதியுறு வண்ணம் கருது கண்டாய் கமலாலயனும் மதியுறு மேனி மகிழ்நதுமாலும் வணங்கி என்றும் துதியுறு சேவடியாய் சிந்தூரானன சுந்தரியே. இதை நீங்கள் உங்களால் எத்தனை தடவை முடியுமோ அத்தனை தடவை சொல்லுங்கோ. இதை நீங்கள் சொன்னேன்னாக்க எத்தனை பிரச்சனையானாலும் மன போல வந்தது பனி போல நீங்கிவிடும். ஓம் மகாகாளியே சரணம்.